நன்றிகளை உட்காக்கிக் கொள்கின்றோம் கணேசன் கணைங்கர சார்பாக நாட்டை எல்லோரும் எடுப்ப சுழ வேட

பெருகன் <laughs> <laughs>

வீட்டிற்கு ஆண் இல்லை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள் பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து வைந்து காயங்கள் பல வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடுவதை ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வரலாறு என்றாலே பல்வேறு வரலாறு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு காலை சிறந்த காலைகளை எதிர் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை கட்டி பலம் வந்து கொண்டு இருக்கின்ற கல்லல் நகருக்கு இருக்கின்ற புளியங்குடி பட்டி கலத்தியார் துறையோடு அரசு மட்டி நண்பர்களும் இந்த திட்டப்பட நல்லா வந்து கொண்டு இருக்கின்றார்கள் சிவகங்கை மாவட்ட பல்ல நாட்டு கருப்ப துறையோடு நாட்டரசர் கோட்டை கணேசன் கன்செக்ஷன் உரிமையாளர் நாட்டரசர் கோட்டை ஆட்டே காலை மாட்டிவக சிவக்க சிவந்து சிவந்த மண்ணிலே வளர்த்து செம்மன் பயிற்சி சிவகங்கை மாவட்ட கல்லல் ஒன்றிய புளிய குடி சட்டிஸ்

கள்ளல் नगर ராஜா அவர்கள் இராவேலி நோக்கி அழைக்கப்படுகிறார் வீரர்களை உற்சாகப்படுத்தங்கள் வீரங்கள் நெருங்கி மீட்டன காடங்கள் கடந்துவிட்டன மட்டம்போட்டு கள்ளதெய் திட்டம் டிடி அஜ்ரனை ஆடு வண்ணங்களே வீசம் வாட்டில் கொண்டை அசைய வென்றடும் புல்லண்டும் வீரத்தின் கோрия வண்ண நிரத்தால் சோறிய அட கைரும் முன்னே

வீரளியை ஐயட்ட가 வீரராக உற்சாக வடைகள் நீரங்கள் எறிந்து வீடான காலங்கள் கடந்து விட்டன அலை மோளநெடுத்து அசராமன் நான் தொடுது சொல்லி சொல்லி தீர்தாள கொண்டோ தீரா தீரா எம்பதெற்கு இறங்க மயிலூரனிடே என்ற ஊரு அந்த முத்துமாரியம்மன் நல்லாாடுது வாறு தேரு தேரு அட கண்டு அசந்து கோனி நிற்கிது வாறு பக்தது ஊரு

உற்சாகம் படுத்துகள் நேரங்கள் நெருங்கி வீழ்த்தன நாளங்கள் நடந்து வீழ்த்தன

உன்னைவருக்கு நன்கு உழைக்க வேதியாக புகழ் அளித்திருக்கின்ற

மங்கள பன்னி மைந்தர் சிங்கப்பூர் தொழில் அதிபர் அன்பு தந்தி தலைவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசா வர்ணையாளரை பாராட்டி புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் தாலுகா மங்கள மண்ணில் மைந்தர் சிங்கப்பூர் தொழில்

காளைக்கு பருமா சேர்த்துடமா ஆயில் மீக்க வீரருக்கு நெர்மை சேர்த்துடமா எற்பது காளைக்கு பருமா சேர்த்துடமா என்ன அறிவுக்கு நெர்மை சேர்த்துடமா யார் இந்த பொழுது என்ற பாருப்பா பின்னல் படுத்துறங்கி தானம் வெர்ற வெர்ற அந்த வீரறளா அப்பர் வந்து குதிச்சுடுவாங்க சும்மா குதிப்பார் டாலன் சர்க்கதியா சுவிட்டு அறிவறதை தத்துங்கள் உட்கோசை அள்ளி தந்திரா இலை ஓட்டிடா காலையில் சிறந்த காலி சிறப்பான வீரர்கள் சார்பாகனிசேவர மகி கிருஷ்ணன் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை என்பது

உற்சாகி கடந்து விட்டன பரிசு தவையிலையும் இல்லாமல் தடை சிறப்பு பரிசுகளை விழுந்ததற்கு காலையில் சிறந்த சிறப்பான வீரர்கள்

இடமே ஆமனே வந்து குதி வீர தீரர் பரிசு தடல் நினை வெள்ளாததாய் இருக்கிற சிறப்பு பரிசல பெறுவதற்கு காளையின் ஜடந்த வாளை வீரர்களும் களப்பார் வீரர்கள் வீரபை ஆளைக்கு தைம சேட்டடா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு கொடை சேட்டடமா இந்த மாตรีக்கு மேலே சிறப்பு பரிசு பார் போரின் ததைசி நான்கு மீமிடா ததைசி நான்கு ததைசி நான்கு மீமிடா சீக்கரே ஓட்டின வீரர்களின் காளை உற்சாக படுத்துங்கள் ஒன்றே சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் தாங்க சிங்கப்பூர் தொழில் அதிபர் அன்பு தம்பி பிரகதீஸ் அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்கள் கை தட்டு வீரர்கள் உற்சாக மறுப்புங்கள் கிறிஸ்தவரது காலை அந்த காலை நிறுவனத்திற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் எஸ் சி அஞ்சாமலை தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு சிவகங்கை நகர் அஞ்சாமலை உள்ள வந்து கை தட்டங்கள் உட்களில் தந்திரியோட்டிடமும் திறப்பா திறப்பா ரெண்டு பேர் சா சேட்டி அடைங்க கரி தத்தங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க கொண்டாடுங்க வா ஓசை வீரர்களின் ஓசை மறந்து ஆட்டம் ஓக்கமalli தம்பிடா எட்டி கொருகின நிலை நாட்டியே அப்படியே ஒருவேளை நிமடா லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட் பார்வையில இருந்து அப்படியே வந்துங்க அப்போ ஆம்புலன்ஸ் போற வலி இருக்க வலி இருக்க கடந்துச் ஒரு நிமிடம் சிட்டி அடைங்க கரி தத்தங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க